ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அசால்ட்டாக வந்து கோல்டு வந்து எடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து ஏன் இன்னும் வந்து கோல்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படின்னு தெரிந்தால் நம்ம வீடியோ வந்து கண்டினியூவாக வந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே இருக்கிறதுனால ஸோ அதுக்கு டவுன் பேமெண்ட்டே வந்து ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு தான் வந்து டவுன் பேமெண்ட் கட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே வந்து வந்துட்டு இருக்குது. அதனால தான் வந்து அந்த செலவை வந்து எனக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்றது ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் கோல்டு வந்து எடுக்க முடியல, சரிங்களா? ஸோ ரொம்ப வந்து கொஞ்சம் ஒன் ஒன் இயர் ஆகுன்றது எனக்கு நல்லாவே வந்து தெரியும். அதனால் வந்து நான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஏன்னா நம்ம வச்ச நகையை மீட்டாக தானே நம்ம நகை வந்து சேர்க்க முடியும். ஸோ நான் நகையை வச்ச மாதிரியே இருந்துட்டு ஸோ அதுக்கு வட்டி கட்டிக்கிட்டு நம்ம திருப்பியும் இன்னொரு நகையை வந்து நான் எடுக்க முடியாது, ரைட்டா? ஸோ அதனால் எனக்குள்ளேயே நான் வந்து ஒன் இயர் வந்து டைம் கேட்டுக்கலாம், டைம் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து சேவிங்ஸை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயினே வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயின் எடுக்காமல் இருந்தால் என்ன ஆகுறது, இன்னும் விலை வந்து போயிட்டே தான் இருக்க போகுது. நம்ம வந்து அட்லீஸ்ட்டு கொஞ்சமாச்சும் நம்ம காயினில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்து சின்னதாக ஒரு காயின் வந்து ஒரு கிராமில் வந்து எடுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நான் டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் போல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எடுத்ததும் உங்ககிட்ட வந்து நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி வந்து சேமிச்சாதான் நம்மளுக்கு வந்து சேமிப்பை வந்து நம்ம டார்கெட்டை வந்து ரீச் பண்ண முடியும். அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு எடுத்து வைக்கிறோம், அதுக்கப்புறமா வந்து எடுத்து வைக்காமல் போயிடுச்சுன்னா அது வந்து பிரேக் ஆகிடும், சரிங்களா? நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த காசை வந்து நீங்கள் எடுத்து வைக்க வந்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு வாரம் அப்படின்னு அந்த புதுசாக நீங்கள் சேமிக்கிறவங்களுக்கு ஒரு வாரம் வந்து எடுத்து வைங்க. சரி, ஒரு ஒரு நாள் வந்து மறந்துடுவோம், சரி அதை சேர்த்து வச்சு ரெண்டு நாளாக வந்து எடுத்து வைங்க. ஸோ ஒரு ஹேபிட்டை வந்து நம்ம பழக்கமே அப்படியே பழக்கம் பண்ணிகிட்டே வந்தால் தான் அது வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் வந்து நம்ம பெரிய விஷயமா வந்து அச்சீவ் பண்ண முடியும். எடுத்த உடனே நம்ம வந்து பெரிய விஷயம் வந்து அச்சீவ் பண்ணால் அது வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நிலைக்காதுன்னு வந்து சொல்லலாம், சரிங்களா? ஸோ அதனால் நான் வந்து இப்போ ஆகஸ்ட் மாதத்துக்கு ஒரு கிராம் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். உங்களால் எவ்வளோ முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ஸோ அது அரை கிராமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கிராம் தான் பண்ணுவேன், இல்லை கால் பவுன் கூட நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி உங்களோட மைண்ட் செட். நீங்கள் எதுவுமே வந்து கமிட்மெண்ட்டில் இல்லைனா காயினுக்கு தான் நான் வந்து இந்த பிளான் சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து எனக்கு காயின் வேணால் நான் ஜுவல்லரியாக வந்து போட போகிறேன் அப்படின்னா அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து ஜுவல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்கூலி சேதாரம் ஏற்ற மாதிரி நீங்கள் அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக அதிகமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளே தான் வந்து காயின் ஒரு கிராம் காயின் வந்து வரும். ஸோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அதுக்கான ப்ராசஸும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு வந்து யோசித்து வச்சுருந்தேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து கொஞ்சம் பைசா வந்து எடுத்து வைக்கிறேன். அது இல்லாமல் வந்து நான் வந்து காயின் வந்து எடுத்துருவேன். எந்த கடைன்னு பார்த்துட்டு நல்ல கடையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணிவிட்டு அந்த கடையிலேருந்து நான் போய் வந்து காயின் வந்து எடுக்கிறேன். ஸோ எங்கே வந்து எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் கிட்ட நான் வந்து கொடுத்து துபாயில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா ஒரு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா துபாயை பொறுத்த வரைக்கும் ஒரு இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் கம்மியாக வந்து கிடைக்கும் ஒரு கிராமுக்கே நான் சொல்கிறேன். இது வந்து நம்ம சேமிப்பு வந்து அதிகம், ஒரு பொட்டு தங்கமாச்சும் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்றது வந்து என்னோடய எய்மாக வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் கோல்டு வாங்குறதுக்கு. வாங்குறதுக்கு சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ நான் அதை வந்து வேறு எதுலேயுமே வந்து நான் டிஜி கோல்டாகட்டும் வேறு எதுலேயுமே வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அமௌண்ட் எடுத்து வச்சு அந்த காசில் தான் வந்து நான் வந்து கோல்டு வாங்க போகிறேன், சரிங்களா? நீங்களும் வந்து உங்களோட கன்வீனியன்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கோல்டு வந்து பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ் தான் வந்து கிடைக்கும். ஸோ டெய்லி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னதே வந்து சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்க கேட்க தான் வந்து நம்ம செய்யணும்னு வந்து தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்ம கேட்டுகிட்டே இருக்கும்பொழுது நம்மளுக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷன் ஆகி சேவிங்ஸ் வந்து எடுப்போம், சரிங்களா? ஸோ யூடியூப் மாதிரி உங்களுக்கும் வந்து சேனல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக நீங்கள் இந்த மாதிரியே வந்து அந்த மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டிங்கோ இல்லை உங்கள் நகையை காட்டியோ வந்து நீங்கள் கோல்டு வந்து சேலஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட கோல்டு ஜுவல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, இல்லை நீங்கள் வந்து சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து கோல்டுக்கான ஒரு மோட்டிவேஷ்னல் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அது உங்கள் ஏர்னிங்ஸாக வந்து மாற்றலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு நம்மளுக்கு சேவிங்ஸாக தான் வரப்போகுது. மற்றவங்களுக்கும் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் சொல்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema.